DKV Rajas ஊடக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் மரியாதைக்குரிய திரு கண்ணுசாமி அவர்கள். இவர் பட்டியல் மாற்ற இயக்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் அரசியல் விமர்சகராகவும் இருந்து வருகிறார். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா? ஐயா நலமாக இருக்கேன் ஐயா, மிக்க நலம்.
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? மக்கள்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாருமே நலமாக இருக்காங்க. ஏன்னா மக்களை பற்றி தான் உடனே கேட்குறீங்க. அந்த வகையில் மக்கள் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
மக்கள் மக்கள் இல்லைன்னா நம்ம இல்லை. அந்த மக்களுக்காக தான் நம்ம போராடுறோம். அதனால் அந்த மக்களை பற்றி தான் நம்ம நினைக்க வேண்டியிருக்கு.
நிச்சயமா ஐயா, நிச்சயமா ஐயா. சொல்லுங்க ஐயா, பட்டியல் மாற்றம். ஏன்னா நம்ம திருப்பி திருப்பி நம்ம அதை தான் பேச வேண்டிய இடத்துல இருக்கோம். எலெக்ஷன் முடியட்டும்னு சொன்னீங்க. பட்டியல் மாற்றத்தை இயக்கத்தோட தற்போதைய நிலவர நிலைமை எப்படியா இருக்குது?
பட்டியல் மாற்ற இயக்கத்தினுடைய பணி தேர்தலுக்கு முன்பாக ஒரு மாதிரி போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் இந்த இந்த மாதிரி பண்ணோம். இப்போ தேர்தலுக்கு முன்னதாக வந்து ஒரு மதுரை பிரகடன கூட்டம் ஏற்பாடு பண்ணால் அது தேர்தலை மையப்படுத்தி அது தள்ளி வைக்கப்பட்டது. அந்த பிரகடன கூட்டம் மதுரையிலே மீண்டும் நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கின்றோம். பட்டியல் வெளியேற்ற இயக்க பணி முறைப்படி நாம் யார் யாரை சந்தித்து நாம் இந்த இதை செயல்படுத்தணுமோ அதுக்குண்டான பணிகளை அரசியல் தலைவர்களை இவங்களெல்லாம் நாங்கள் சந்திக்கிறதுக்கு உண்டான திட்டமிட்டு அதுக்குண்டான நம்மளுடைய எதில் இருந்து இதில் சியிலிருந்து பிசிக்கு போகிறதா எஃப்சிக்கு போகிறதா எந்த பிரிவுக்கு போகிறதுக்காக ஒரு அறிஞர் பெருமக்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி அதிகாரிகளை வச்சு ஒரு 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 ஐந்து பேர் கொண்ட கமிட்டியை போட்டு அதுக்குண்டான இதெல்லாம் டிராஃப்டை ரெடி பண்ணிகிட்ருக்கிறாங்க. அந்த டிராஃப்டை ரெடி பண்ணோடனே நாம் வந்து சம்மந்தப்பட்ட தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களையும் கவர்னர் அவர்களையும் அதை தொடர்ந்து சீஃப் செக்ரட்டரி இவங்களெல்லாம் பார்த்துட்டு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எல்லாம் பார்த்துட்டு டெல்லியில் நாங்கள் போய் மையம் கொண்டு இந்த பணியை செய்ய திட்டமிட்டுள்ளோம். ஆனால் டெல்லிக்கு இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு அங்கே வந்து கொஞ்சம் டைம் எடுப்பேன். அவங்க இப்போ தான் வந்து இதெல்லாம் அமைச்சரவை அமைச்சிருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதுக்கிடையில் இந்த வேலையெல்லாம் இந்த ஆறு மாதத்துக்குள்ளே இந்த வேலை முடிச்சுட்டு இறுதியாக டெல்லி சென்று பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்போம் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதற்குண்டான அனைத்து பணிகளையும் அனைத்து உதவிகளையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் அண்ணா மாண்புமிகு தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை, மரியாதைக்குரிய சகோதரர் பேராசிரியர் ராமசீனிவாசன், அதே போன்று பாலகணபதி, நம்மளுடைய சகோதரர் பொதுச் செயலாளர் பாலகணபதி, இவங்கெல்லாம் அந்த பணியில் எக்ஸ் எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன், இது மாதிரி இவங்க எல்லாமே முக்கியமானவங்கெல்லாம் இதில் வந்து இப்போ ஆர்வமாக பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுத்தாகணுங்கிறதுல அவங்க அரசியலில் இருந்தாலும் கூட சமுதாயமாக வந்து அவங்க நமக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது விஷயமாக கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு ஒரு கூட்டத்தை போட்டு அடுத்த கட்ட பணியை எப்படி கொண்டுட்டு போகணுங்கிறதுக்காக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதில் பணி சிறப்பாக போயிட்டுருக்குது, பட்டியல் வெளியேற்ற பணி.
ஐயா, இன்னொரு கேள்வி என்னென்னா, மத்திய அமைச்சரவையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாஜக தனி மெஜாரிட்டியில் ஆட்சிக்கு வரல.
ம் ம்
அதனால் வந்து எப்படி பார்க்குறீங்க? அது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த ஆறு மாதம் கழித்து நான் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு, அதுவரை ஆட்சி நீடிக்க வாய்ப்பு இருக்கிறதா ஐயா?
ஆமாம்.
ஏன்னா எனக்கு ஏன்னா தனி மெஜாரிட்டியில் வரல அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாத்தையுமே இருக்குது.
எல்லா மீடியாக்காரங்களும் திமுக காரன் காங்கிரஸ் காங்கிரஸ்காரன் மாதிரியே பேசுகிறீங்க. அது வந்து தவறான ஒரு கான்செப்டுங்க. இன்றை வந்து நாட்டில் உள்ள மக்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கிறத விட இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க பாருங்க. நாளைக்கு மோடிஜி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் திமுக காரன் ஒருத்தன் கூட எகென்ஸ்டாக ஓட்டு போட மாட்டான், ஆதரவு கொடுப்பான். நம்ம ஆதரவு ஆதரவாக வந்து பட்டியல் அதை என்ன சட்டசபை பாராளுமன்ற கலைப்பதற்கு ஆதரவு கொடுக்க மாட்டான், எதிராக தான் கொடுப்பான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தரும் பல கோடிகளை செலவு செஞ்சு இந்த எம்பி பதவி வாங்கியிருக்கானுங்க. Not only for the Tamil Nadu, throughout இந்தியாவில் எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த தேர்தலை வந்து அவ்வளோ ஒவ்வொருத்தரும் செலவு செய்து பணம் வாங்கியிருக்காங்க. ஏன்னா சரியான எதிர்கட்சிகள் கிடையாது. இந்த கவர்மெண்ட்டை கடத்து இது பண்ணியாச்சுன்னா அந்த கவர்மெண்ட்டுக்கு ஆதரவு கொடுக்கலாம் அப்படிங்கிற நிலையில் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி கிடையாது. அங்கே அங்கே பதினஞ்சு கட்சி இருக்காங்கன்னா ப இருபத்தேழு கட்சி நம்ம கூட்டணி, இருபத்தேழு கட்சி இருபத்தேழு கொள்கையில் இருபத்தேழு கான்செப்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னன்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இப்பொழுது இருக்கிற என்டிஏ கூட்டணியில் இருக்கிற ச சந்திரபாபு நாயுடு, அதே சமயத்தில் நிதி நிதிஷ் ரெண்டு பேருமே இந்த கூட்டணியை விட்டு ஒரு காலமும் போக மாட்டாங்க, எழுதி வச்சுக்கோங்க.
நிதிஷ்குமார்
என்ன
எதோ எதை வச்சு அந்த உறுதியான?
அவர்கள் ஏற்கனவே மற்ற அரசியல் கட்சிகளால் பட்ட கஷ்டங்கள் இருக்குது பாருங்க. அந்த அவங்களுக்கு ஆபத்து வரும்போதெல்லாம் போய் உதவி பண்ணது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர்களும், குறிப்பாக மோடிஜி, அமித்ஷாஜி அவர்கள் தான். அதனால என்னன்னா, அது குறிப்பாக சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் ஒரு காலகட்டத்தில் சில அவங்களுக்கு மனசில் பட்டது ஒரு சில தவறுகள் நடந்திருக்கலாம்.
ஆனால் அன்றைக்கு மோடிஜி அமித்ஷாஜி இல்லைன்னா சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு ஜெயிலில் தான் அவர் கம்பெனிட்டு இருக்கணும். அந்த மாதிரி வந்து சில கஷ்டமான நேரங்கள்லாம் அவங்க கை கொடுத்து தூக்கி விட்ட அந்த ஒரே ஒரு நன்றி விசுவாசத்துக்காக இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு சீஃப் மினிஸ்டராக உட்கார வச்ச பெருமை பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்மளுடைய பாரத பிரதமருக்கு உண்டு. இதில் எந்த எல்லளவும் மாற்றம் கிடையாது. இதே நிலைப்பாடு தான் நிதிஷ்குமாருக்கும். இதையெல்லாம் தாண்டி மற்ற கட்சிக்காரங்கள்லாம் வந்து இன்னைக்கு கூடிய விரைவில், நான் ஏற்கனவே உங்களுடைய பேட்டியில் சொன்னேன், கூடிய விரைவில் ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷத்துலேயோ மற்ற கட்சியில் இருக்க, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்களே இந்த கட்சியில் வந்து இணைவதற்கு, அதாவது கா எம்பிங்க இணைவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா முப்பது பேர் வர்றாங்க, நாற்பது பேர் வர்றாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து இது சட்டம் வந்து இது கொடுக்காது, அவங்க பதவி பறிக்கப்படாது, கட்சி மாறுதல் ச சட்டம் வந்து பறிக்கப்பட மாட்டாங்க. அதனால் அவங்க வருவாங்க. இன்னும் இதே மாதிரி மற்ற சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் இப்பொழுது வந்து பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் இங்கு இந்தியாவை ஆள முடியும். அயல் நாட்டில் இருக்கிற நமக்கு எதிரியான சைனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய ஒரே பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதை அனைத்து கட்சிக்காரனுக்கும் தெரியும், ராகுல் காந்திக்கும் தெரியும், கருணாநிதி ஸ்டாலினுக்கும் தெரியும். என்ன இது எல்லா எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து பத்து வருஷம் தொடர்ந்து மூணாவது முறையாக ஆட்சி கட்டில் வந்து உட்கார்ந்துருக்காருன்னு சொன்னாச்சுன்னா, உட்காந்து அவர் நானூறு க நானூறு நான் ஜெயிச்சிருவோம், நானூற்றி பதினோரு ஜெயிச்சிருவோம்னு சொன்னார். இப்போ எங்கே போச்சு அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. நானூறு தொகுதி ஜெயிக்கணுங்கிற கட்டளை அது வந்து அவங்களுடைய இது நானூறு ஜெயி ஜெயிச்சாகணுங்கிறது அந்த கட்சியினுடைய கட்டு இது எய்மு. இந்த இது வந்து மக்களுக்கு வந்து கட்சி தொண்டர்களுக்கு கொடுக்கப்பட்ட சவால். நானூறு தொகுதி ஜெயிச்சாகணும், அப்போ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பயன் பணி செய்யணும்னு சொல்லிட்டு ஸோ இது பண்ணுறதுக்காக தான் அந்த நானூறு தொகுதின்னு சொன்னாங்க. அன்பார்ச்சுனேட்லி பத்து வருஷம் முடிஞ்சு பதினஞ்சு பதினாறு அடுத்த மூணாவது ஆட்சி அமைக்கும் பொழுது என்னடான்னா, நார்மலாக சிலருக்கு வந்து பொய்யான பிரச்சாரங்கள் நிறையா. உதாரணமாக இன்றைக்கி யூபியில் எடுத்துங்க, எண்பது சீட்டு, யாருக்கு நாற்பது சீட்டு தான் வர முடிஞ்சுது. அங்கே ராகுல் காந்தி என்ன செய்கிறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு போய் கார்டு கொடுத்துட்டாரு. அங்கேருந்து சிறுபான்மை மக்கள் என்ன செஞ்சுட்டாங்க, நம்ம ராகுல் காந்தி வந்தோடனே ஒரு லட்சம் கொடுத்துருவாங்கன்னு. தோத்தோடனே ஆட்சி வர முடியல, ஆட்சி அமைக்க முடியல. தோத்தோடனே யூபியில் முஸ்லீம் பெண்கள்லாம் வந்து கலா ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, தெரியும் இல்லையா?
நிச்சயமாக பார்த்தோம்.
இதுதான் இது வந்து பொய்யான பிரச்சனை. இந்த நாட்டு மக்களில் பொய்யான பிரச்சனையை பிரச்சாரம் செய்து செய்தே மக்கள் மாற்றிட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க.
உண்மையை சொல்லி ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க பாரதிய ஜனதா.
தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, இந்தியாவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது சிறப்பான ஒரு வெற்றி.
ஆ
கண்டிப்பாக அவங்கள வாழ்த்த வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம்.
வெற்றி பெற்ற இல்லை வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பட்டியல் மாற்ற இயக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதை நீங்கள் எப்படியா பார்க்குறீங்க?
அதில் எல்லளவும் மாற்றம் கிடையாது. ஆனால் நீ நாற்பது தொகுதி ஜெயிச்சு இந்த தமிழ்நாட்டுக்கு பாராளுமன்றத்தில் போய் உட்காந்து என்ன கொண்டுட்டு வருங்கிறதா என்னுடைய கேள்வி. இன்னைக்கு இந்திய அரசாங்கத்தில் எண்ணற்ற திட்டங்கள், மக்கள் மக்கள் வாழ்வாதாரத்துக்கு ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்குது. நாடு இந்த தமிழ்நாடு முன்னேறணும், அந்த இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களும் தன்னுடைய மத்திய அரசு சலுகையை பெற்று தன் திட்டங்களை பெற்று அந்த மக்களுக்கு சுபிட்சமான இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டு எம்பிக்கள் என்ன செய்கிறாங்க? பாராளுமன்றத்தில் போய் கேண்டீனில் போய் வடை சுடுறதுக்கு, வடை திங்கிறதுக்கு, டீ சாப்பிட்றதுக்காக பாராளுமன்றத்துக்கு போகிறாங்க. ஏதாவது ஒரு திட்டங்களுக்காக பாராளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்புனாங்கன்னு சொல்லுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கோரிக்கை இருக்குங்க.
கே பல்வேறு கோரிக்கைகளை எழுப்பிக்கிட்டு தானே இருக்காங்க.
என்ன கோரிக்கை வந்து காவிரி தண்ணி என்ன கொண்டாந்துட்டா? இன்னைக்கு தேதி இன்னைக்கு தேதி என்னாச்சு? பதினேழு ஆகி போச்சு. ஜூன் பன்னெண்டாம் தேதி தண்ணி வந்திருக்கணும். காவேரி திறந்துருக்குது. ஒரு வருஷமா பயிர் செய்ய முடியல, புருவ பயிர் பயிர் செய்ய முடியலைங்க. இன்னைக்கு எத்தனை எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் ஏக்கர் நிலம் வந்து சும்மா கிடக்கு தெரியுங்களா? ஏன் தண்ணி கொண்டாடல? காவேரி தண்ணியை போய் நேராக பேசி கொண்டு வர கொண்டு வராம வராததுக்கு காரணத்தை சொல்ல சொல்லுங்க. ஏன் நீ போய் கோர்ட்டில் நீ போய் போய் கேஸ் போட்டுக்கிட்டே இருக்கிற? நீ அந்த சம்மந்தப்பட்ட இன்னைக்கு காங்கிரஸ் கூட்டணி தானுங்க. காங்கிரஸ் கூட்டணி, நீ காங்கிரஸுக்கு போய் கர்நாடகாவில் நீ போய் காங்கிரஸுக்கு பிரச்சாரம் பண்ணில, அந்த சீஃப் மினிஸ்டர் சொல்லி எனக்கு தண்ணி முடியாது, என் மாநிலத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, விவசாய நிலம்லாம் வறண்டு போச்சு அப்படின்னு இப்போ ஏன் கேட்கல? ஏன் இதை பாராளுமன்றத்தில் இதுக்காக நீ ஸ்ட்ரைக் இது பண்ணுங்க. பாராளுமன்றத்தில் நாளைக்கு போகிறாங்க இல்லையா, மேகதாது அணை கட்டக்கூடாது, காவேரி எங்களுக்கு கொடுக்க வேண்டிய டிஎம்சி தண்ணியை கொடுக்கணும், அது வரைக்கும் நான் சபையை நடத்த விட மாட்டேன்னு நாற்பது நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் போராடட்டும்.
இப்போ போராடுவாங்க தானே, போராடுவாங்க போராடுவாங்க.
எங்க எங்க போராடுறாங்க?
ஏன் இப்போ தானே முதல் முறையாக கூடவே போகிறாங்க. போராட போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த மாதிரி ஒரு
ஏங்க ஏற்கனவே நாற்பது பேர் தான் இருந்தீங்கல்ல, ஏற்கனவே நாற்பது பேர் இருந்தீங்கல்ல, இப்போ அதே நாற்பது பேர் தானே மறுபடியும் போறீங்க. ஆளு தான் மாறி இருக்குது, புரிஞ்சுதுங்களா? வேஷ்டி எல்லாம் வெள்ளை வேஷ்டி தான், சட்டை வேற வேற கலர்ல போட்டு போறீங்கல்ல.
நிச்சயமாயா.
அப்ப அப்ப நீ நாற்பது ஜெயிச்சு என்ன, நாற்பது ஜெயிச்சு என்ன இந்த நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம்?
அது
செத்த பாம்பு மாதிரி தான்.
அதிவிரைவில் மத்தியில் ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்ற மாதிரி தானே அவங்க இந்திய கூட்டணி மீண்டும்.
மல்லாக்கா படுத்துட்டு மேலேருந்து துப்புனீங்கன்னா எங்கே வந்து துப்புவோம்? அவன் மூஞ்சில தானே துப்புவோம். அதே மாதிரி தான் கதை. இந்த அதுதான் முதல்ல நான் சொல்லிட்டேன். அந்த மோடிஜி ஆட்சி மேலே ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு சீட்டு கம்மியாக இருக்குது தனி மெஜாரிட்டிக்கு. மற்ற கூட்டணிலாம் இன்னும் இப்போ இந்த இந்த ஆறு மாதத்துக்குள்ளே பாருங்கள், அது பாராளுமன்றத்தில் எத்தனை கட்சிகள் வந்து அதில் சேர்ந்து எம்பி ஆகிறாங்கன்னு பாருங்கள். அது அடுத்த கட்டம். ஆனால் இதே நிலைப்பாடு இரநூத்தி மூணு தொண்ணூ தொண்ணூற்றி மூணு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்களை வச்சு இந்த கூட்டணி ஆட்சி ஐந்து வருஷம் ஓடுங்க. அதுக்கிடையில் திமுக காரன் எத்தனை பேர் போய் சேர போகிறா, காங்கிரஸ்காரன் எத்தனை பேர் போய் சேராங்கிறத நீங்கள் எழுதி வச்சுங்க.
நீங்கள் சொல்றத பார்த்தா தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வருமா?
எதுங்க?
இல்லை, இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது தமிழக எம்பிக்கள் இடம்பெயர்வார்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க இல்லையா?
ஆ
அதை தொடர்ந்து அப்போ தமிழகத்தில் ஆட்சி மாற்றம்
ஆட்சிகள் மாறும்போது காட்சிகள் மாறத்தானே செய்யும். அதே மாதிரி தான் நீ நாற்பது எம்பி நீ ஜெயிச்சிருந்தாலும் கூட இப்போ இந்த மூணாவது ஐந்தாண்டு திட்டத்தில் மூன்றாவது முறையாக மோடி பிரதம மந்திரி ஆன ஆவதற்கு முன்னே சொல்லிட்டாரு, திமுக இருக்கிற இடம் தெரியாம நான் இது பண்ணிட போறேன், தேர்தலுக்கு பிறகு திமுகவே இருக்காதுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதில் ஆயிரம் அர்த்தங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா பலகீனமானவன் பயந்துதாங்க ஆகணும். பலகீனமானவன் நாம் என் கையில் ஒன்றுமே இல்லை, என் கை சுத்தமாக இருந்தால் நான் பாட்டு எங்கே வேணுமாலும் போகலாம். மோடி தலை மேலே உட்காந்து கூட குடுமையை பிடிச்சிட்டு ஆட்டலாம். ஆனால் இப்போ மோடி நிழலை போய் போய் தொட முடியாத சூழ்நிலையில் நான் பலகீனமானவன் ஆயிட்டேன். இதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு.
அப்படி அப்படி என்ன பலகீனத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க?
எங்க நாடே அதுக்கு
திமுக ஆட்சியில் ஏகப்பட்ட நலத்திட்டம், பெண்களுக்கு உதவித்தொகை, அது மாதிரி பெண்களுக்கான இலவசம், இது இந்த மாதிரி நிறைய சொ
என்ன சொல்லுங்க, நலத்திட்டம்னு சொல்லுங்க, என்னது இதையெல்லாம் மக்களுடைய நலனுக்காக செய்யப்பட்டதா?
ஐயா சொல்ல விடுங்க.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன், உள்ளபடியே மக்களுடைய நலத்திட்டம் என்பது என்னன்னா அனைத்து மக்களும் பயன்படக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டரை கோடி மக்களும் பயன்படக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்து நம்ம செய்யணும். நீ இலவசம்னு சொல்லி இலவசம்னு சொல்லி இந்த நாட்டில் இருக்கிறவங்களாம் நீ பிச்சைக்காரன் ஆக்கிட்டு இருக்கிற.
இல்லை, பயன்படக்கூடிய திட்டமாக இருக்க கண்டு தானே நாங்கள் நாற்பதுக்கு நாற்பதுல வந்திருக்கோம்.
நீ எப்படி நான் இந்த பயன்படுத்துகிற திட்டம் எப்படி உனக்கு வேண்டியவனுக்காக நீ காசு போட்ட, அவன் ஓட்ட போட்டான்.
ஆ அப்புறம் ஐயா
காசு கொடுக்காம நீ ஓட்டு வாங்கணும்னு சொல்ல சொல்லி பார்ப்போம்.
இல்லையா, நீங்கள் சொல்ல பார்க்கும்போது அவங்க நாற்பது நல்ல பல திட்டங்களை செஞ்சதுனால தானே மக்கள்.
ஏங்க இந்த ஆட்சி வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தோத்துருச்சுங்க இந்த தேர்தலில்.
அதாவது ஒரு அரசாங்கம் என்பது என்னன்னா தனி மெஜாரிட்டி தானே. இப்போ வந்து பாராளுமன்றத்தில் ஐநூற்றி முப்பத்தி நாலு பாராளுமன்றம் இருப்பாங்க. இரநூத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி மூணு இருந்தால் தான் ஆட்சி அமைக்க சக்தி இல்லை. ஏன்னா ஐம்பத்தி ஐம்பது பர்சன்ட் தாண்டியாச்சு. நீ இன்னைக்கு வந்து பத்து மூணு ரெண்டாவது முறையில் நீ ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறீல்ல, நீ வாங்கின ஓட்டு எவ்வளவு? தமிழ்நாட்டு மக்கள் எட்டரை கோடி மக்கள்னு சொன்னால் ஏறக்குறைய நாலே கோடி நாலு கோடியே முப்பது லட்சம் ஓட்டு நீ வாங்கியிருக்கணும்ல. நீ எத்தனை பர்சன்ட் வாங்கியிருக்கிற? ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் வாங்கியிருந்தா தான் நீ ஆட்சி அமைக்கிறதுக்கு தகுதி உள்ளவன்.
ஐயா அவர்களுக்கு எப்போ பார்த்தாலும் திமுக ஆட்சியை குறை சொல்லணும்.
திமுக குறை சொல்வது என்னுடைய நோக்கமே இல்லைங்க. மக்களுக்கு பயனற்ற செயல்களை செய்து இந்த மக்களுடைய வரிப்பணங்களை கொள்ளையடித்து இந்த நாட்டை சூறையாடி கொண்டு இருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும், அது ஸ்டாலினாக இருக்கலாம், என் தலைவன் நான் நான் தலைவனாக ஏற்றுக்கொண்ட எம்ஜிஆராக இருந்தால் கூட இதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அங்கேருந்து பாடம் கற்றுக்கிட்டு வந்திருக்கிறேன். மக்கள் நலனை கருதாத தன்னுடைய குடும்ப நலனும் தன்னுடைய வாரிசு அரசியலும் செய்து கொண்டு இன்னைக்கு நாற்பது எம்பிக்கள் யார் யாருங்க? எம்ஜிஆர் இருந்தார். எம்ஜிஆர் ஆட்சி ஆட்சி அமைக்கும் போது எங்கன்னு தெரியுமா? டீ கடை வச்சிருந்தவனுங்களாம் சீட்டு கொடுத்தாரு. நினைச்சே பார்க்காதெல்லாம் சீட்டு கொடுத்தாரு. சமதர்மம், அங்கதான் சமநீதி இருந்தது. அனைத்து தரப்பு மக்களுக்கும் அந்த பதவியை பகிர்ந்து கொடுத்தாரு எம்ஜிஆர். இன்னைக்கு நீ யாருக்கு கொடுத்துருக்குற? இன்னைக்கு எம்பியா வந்திருக்கிறவங்க யார் யாருடைய எல்லாமே மந்திரி மகன், எம்பி மகனுங்க. அப்ப இந்த கட்சிக்காக உழைச்சவங்க எங்க போறது? நான் பதினாலு ஏக்கர் இழந்திருக்கேங்க. நான் வந்து என் குடும்பம் பதினாலு ஏக்கர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக நாங்கள் அழிச்சிருக்கிறோம்.
எந்த எந்த வகையில் அழிச்சிருக்கீங்க?
கட்சிக்காக செலவு, நாங்கள் எங்கள் சொத்தை விற்று நாங்கள் செலவு பண்ணோம், கட்சியை வளர்த்தோம். இன்னைக்கு எங்க திமுகங்கிற ஒரு கட்சி இருக்குன்னு சொன்னா அது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய இதுங்க. அந்த மாதிரி இருந்ததுங்க. இது இது இதே ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கருணாநிதி வந்தபோது முதல் மீட்டிங் நான் பதினொன்றாவது படிக்கும்போது நான் அந்த மீட்டிங்கில் நான் பேசுகிறேங்க முதல் முதல்ல. அந்த மாதிரிலாம் எல்லாருமே கஷ்ட கஷ்டப்பட்ட கட்சி தொண்டர்கள் தொண்டனாகவே இருக்கணும். இவங்க மட்டும் கோடி கோடியாக வந்து உலகம் உலகத்தில் இருக்க சொத்துக்களை எல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கணும். அப்புறம் எப்படி அந்த கட்சி மேலே ஒரு இது வரும்? இப்போ இந்த நாற்பது பேர் இருக்கிறீங்க, இந்த நாற்பது பேர் பாராளுமன்றத்தில் போய் நீங்கள் என்ன திட்டம், இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன திட்டங்களை கொண்டு வரணும் சொல்ல சொல்லுங்க.
நாளைக்கு பா பா போனதுக்கப்புறம் தான் நம்ம அதை பற்றி பேச முடியும்.
ஏற்கனவே இருந்தவனை பற்றி நான் பேசுகிறேங்க. நீங்கள் போனவனை பற்றி ஒன்று நீங்கள் என்ன, போகிறவன் போய் என்ன செய்ய போகிறான்னு எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இருந்தவன். ஆனால் இந்த நாட்டு மக்களுக்கு நான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப அறிவாளிகளாக இந்த நாடு இந்தியாவிலே ரொம்ப தலை சிறந்த நாடு தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டு அநியாயம் அக்கிரமம் செய்கிறவர்களை கொண்டு வந்து பதவியில் அமர வச்சா இந்த நாடு இப்படி தான் சீரழிச்சிருக்கும். இது சீரழியும். இதுக்கு கூடிய விரைவில் இதுக்கு ஒரு சாவுமணி அடிப்பாங்க. மோடிஜி கண்டிப்பாக அதை செய்வாருங்கிறது எங்களுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்குது.
தொடர்ந்து தென் மாவட்டங்களில் படுகொலை, நம்ம ஏற்கனவே பல முறை பேசிட்டோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை இது அதை நம்ம தடு அதை தடுப்பதற்கான வழி, இதை எப்படி எதிர்கொள்ளலாம்?
தென் மாவட்ட படுகொலை என்பது நான் மீ ஆ இல்லை அதுதான். இது வந்து சாதி கலவரமாக இருந்தால் இதை தடுத்துருக்கலாங்க. என்ன, இது சாதி கலவரமே இல்லை. சாதி கலவரம் வந்த காலத்தில் வந்து ரெண்டு சைடும் சண்டியர் வேலை செஞ்சாங்க பாருங்க, அவங்களெல்லாம் லிஸ்ட் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு தலைவனை வளர்த்தெடுப்பதற்காக தன்னையே மறந்து அர்ப்பணிப்போடு இந்த சமுதாயத்தில் போய் போராடினா பாருங்க, இந்த சமுதாய நலனுக்காக சில இதெல்லாம் செஞ்சானுங்க பாருங்க, கலவரத்தில் இறங்கி கலவரத்தில் போராடுங்க. அந்த போராளிகளை எல்லாம் இன்னைக்கு குறி வச்சு இன்னைக்கு ஆதிக்க சாதி என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு இந்த சாதிகள்லாம் வந்து இன்னைக்கு திட்டம் போட்டு லிஸ்ட் எடுத்துக்கிட்டு ஒவ்வொருத்தரையாக படுகொலை பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அவன்கிட்ட பணம் இருக்குது, நம்மள்கிட்ட பணமும் இல்லை, விவேகமும் இல்லை, ஒற்றுமையும் இல்லை. அவன்கிட்ட பணம் இன்னைக்கு கோடி கோடியாக இருக்குது, அவன் கூலிப்படையை வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். இதை எதிர்த்து போராடக்கூடிய வலிமை நம்மள்கிட்ட இருந்தும் இல்லாதது மாதிரி இந்த மக்கள் இருந்து கொண்டு இருக்காங்க. நூறு அமைப்பு இருக்குன்னு சொல்றாங்களே தவிர, நான் என்ன சொல்றேன், இந்த நூறு அமைப்பு அழைச்சிட்டு நான் பட்டியல் வெளியேற்றத்தை கூட கலைச்சிட்றேங்க, புதுசாக ஒரு பேரை வச்சுக்கலாங்க. நூறு அமைப்பை அமைச்சிட்டு வாங்க, நம்ம வந்து இந்த மக்கள் சக்தி மக்களை முதல்ல ஒன்று தட்டுங்க, கிராம வயசாக போங்க. இப்போ நான் இப்போ நான் க திருச்சி மாவட்டம்னா திருச்சி மாவட்டத்தை நான் எடுத்துக்கிறேங்க. நான் திருச்சி மாவட்டத்தில் ஒவ்வொரு கிராமமாக போய் மக்கள்கிட்ட இது பண்ணுறேன். இது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கிராமங்களுக்கு போய் மக்கள்கிட்ட விழிப்புணர்வை உருவாக்கணும், மக்களுடைய ஒற்றுமையை உருவாக்கணும், மக்கள்கிட்ட வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தை முதல்ல இது பண்ணணும். இன்னைக்கு இளைஞர்கள்லாம் ஒரு போதைக்கு அடிமையாகி சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த சமுதாயம் போயிட்டு இருக்குது. இந்த ச இதை தடுத்து நிறுத்துறதுக்கு யாரும் நான் தலைவன் என்று சொல்வதற்கு தயாராக இல்லை. நான் தய நான் முன்னுக்கு வரேன்னு சொல்றதுக்கு தயாராக இல்லை. மின்னுக்கு வரக்கூடியவர்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு இந்த சமூகம் தயாராக இல்லை.
வழி விட மாட்றாங்கன்ற.
எஸ், அதுதான் உண்மை. நான் என்னுடைய என்னுடைய மனசாட்சி பேசுதுங்க, கண்ணுசாமி பேசல, என்னுடைய மனசாட்சி பேசுது. இந்த சமுதாயத்துக்கு என்னுடைய காலங்களில் நான் எதையாவது செய்து சாதிக்க வேண்டும், பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுக்க வேண்டும், இந்த சமுதாயம் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டுங்கிற கான்செப்டில் நான் வந்து பயணத்தை தொடர்ந்தேன். ஆனால் என்னுடைய போராட்டத்துக்கு எத்தனை பேர் வந்து எத்தனை மக்கள், எத்தனை லட்சம் மக்கள் ஆதரவு கொடுத்தாங்க. ஒரு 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 கூட்டம் ஒன்றும் இல்லைங்க. நாளைக்கு இப்போ அடுத்தது இப்போ பிரகடன கூட்டம் நடத்த போகிறேன். ஒரு ஒரு லட்சம் பேர் வரட்டுங்க, தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை மாத்துறேன், அரசியல் தலையெழுத்தை மாத்துறேங்க.
ஆனால் வருவாங்களா மக்கள்?
முறையான அழைப்பு இருந்தால், முறையான வழிகாட்டுதல் இருந்தால்
முறையான அழைப்புகள் நிறையா பேருக்கு கொடுத்தாச்சு. வர்றவன்லாம் என்னமோ நான் கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற மாதிரி எனக்கு வந்து இப்போ என்கிட்ட ப என்கிட்ட இருபதாயிரம் கொடு, ஒரு நாளைக்கு இதை கொடு, எனக்கு கார் எடுத்து கொடு, இதை எடுத்து கொடுனா நான் எங்கே போட்டோம்?
கண்ணுசாமி தேவேந்திரர் தான் தான் பெரியவர் அப்படின்ற ஒரு
அந்த எண்ணமே இல்லை நமக்கு. நான் நான் எல்லாரையுமே தான் கூப்பிட்டேன். என்னை வந்து தான் என்ற அகத்தில் நான் நான் பேசுகிறேன்னு எந்த ஒரு த சமுதாய தலைவர்களும் சமுதாய அமைப்பில் இருக்கிற தலைவர்களும் சொல்ல மாட்டாங்க. காரணம், நான் எல்லாரோடையும் நல்ல அணுகுமுறையில் பேசுகிறேன். தனிப்பட்ட முறையில் பேசும்போது எல்லாரும் என்கிட்ட நல்லா பேசுகிறாங்க. ஆனால் கூடி வாங்குன்னு சொல்லியாச்சுன்னா, ஐய அண்ணன் கூட போயாச்சுன்னா இவர் தலைவர் ஆயிடுவார், நான் எப்படி அப்போ என் லட்சம் பேருக்கே மரியாதைலாம் போயிருமே அப்படிங்கிறது தான் இருக்காங்க. அவன் தலைவனாக இருக்கான். ஆகு இன்னைக்கு இந்த தமிழ் இன்னைக்கு ஒன்றரை கோடி மக்கள் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு மாவட்டத்துக்கு பத்து நாலு தலைவர்கள் உருவாங்க, தப்பே கிடையாது. ஆனால் அந்த மாவட்டத்துக்குள்ளே இறங்கி இந்த மக்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இன்றைக்கி தம் இன்னைக்கு இந்திய அரசாங்கம் எவ்வளவோ திட்டங்களை கொடுத்துருக்குதுங்க. அவங்க பொழப்புக்கு முதல்ல வழி தேடுங்கிறேன். உனக்கு வா, நான் எடுத்து நான் நான் வாங்கி தர்றேன். எத்தனை திட்டங்கள் இருக்குது. இன்றைக்கி விவசாயம் போயிட்டு போச்சு. அப்போ நான் காசு சம்பாதிக்கணும்னா ஒன்று படிக்கணும், இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணணும். விவசாயத்தை நம்பி நம்ம வாழ்வாதாரத்தை ஓட்ட முடியாது. அதனால் என்னன்னா, மக்கள் மத்தியில் ஒற்றுமை இல்லாமல் இந்த படுகொலை என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக நாங்கள் அதுக்கு ஒரு செயல் திட்டம் போட்டிருக்கோம். இருக்கிற சமுதாய தலைவர்களை அரசாங்கம் அழைத்து பேசுவதற்கு முன்பாக பட்டியல் வெளியேற்ற இயக்கம் சார்பாக இருக்கிற சமூக தலைவர்களை வந்து நாங்கள் அழைத்து பேசுகிறோம். அரசாங்கத்தை லெட்டர் கொடுத்து ஒரு பீஸ் கமிட்டி போடுறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை பண்ணலான்னு நாங்கள் திட்டமிட்டுருக்குறோங்க. இந்த இந்த நேரத்தில் நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வதெல்லாம், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறு வயதிலே உங்களுடைய வாழ்க்கையை ஸ்பாயில் ஆகிட்டீங்க. இன்றைக்கி எல்லாமே பள்ளி ஹைஸ்கூலில் படிக்கிறவங்களாம் தண்ணி அடிக்கிறான், எல்லா ஜாதிக்காரனும் அடிக்கிறான், அது வேற. அவன்கிட்ட இருக்கிறத அடிக்கிறான். நீ ஒன்றை எல்லாமே வீட்டில் இருக்கிற அரிசியை கொண்டு போய் கடையில் போட்டுட்டு நீ தண்ணி அடிக்க போகிற. இளைஞர்களை வந்து ஒரு லட்சியத்தோட வா அவங்களை ப வழி நடத்தணும் முதல்ல. அந்த அந்த இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லைங்க. அவனை வந்து போராட்டத்துக்கு வா, கொடி பிடி, கோஷம் போடு, அருவாளை எடுத்துவான்னு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் தலைவர் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை, அவங்களுடைய எதிர்கால சுபிட்சமாக இருக்கணும், நல்லா இருக்கணுங்கிறதுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு எந்த லீடரும் இல்லை. அது வரையிலும் இந்த மக்கள் வந்து ஒற்றுமை ஒற்றுமையாக வராத வரையிலும் இந்த படுகொலை என்பது என்னன்னா இது தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கும். இது எப்போ முடிய போகுதுங்கிறது சமூகத்தினுடைய ஒற்றுமையில தான் இருக்குது. நாளைக்கு இந்த சமூகம் வந்து ஒற்றுமை ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, உங்கள் மேலே ஒரு துரும்பு கூட படாது. இது எல்லாருக்கும் தெரியும். தேவேந்திரன் ஒன்றுபட்டு விட்டால் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிற சக்தி படைச்சவங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மற்ற சாதிக்காரனுக்கு தெரியுது, ஆனால் இந்த முட்டாள்களுக்கு தெரியல. தன்னுடைய பலம் என்ன என்பது அவனுக்கு தெரியல. நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனாலும் என்ன செய்ய முடியுங்கிறத விட இருந்த போதிலும் இந்த சமூகத்தை, இந்த சமூகத்தில் உள்ள இளைஞர்களை எல்லாம் நம்ம ஒன்றாக இணைச்சி ஒரு சமூக கட்டுப்பாடு கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளையும் பட்டியல் வெளியேற்றம் செய்து இதுக்கு எல்லா அமைப்புகளும் ஒன்று கூடி வாங்க. நான் கூட நாளைக்கே பட்டியல் வெளியேற்றத்தை கலைச்சிருங்க, நம்ம எல்லாரும் ஒரே இதாக இருந்துட்டு என்ன தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றங்க எல்லா தலைவர்களும் நம்ம அமைப்புகளும் ஒன்றா சேரணும்னு சொன்னால் கண்ணுசாமி வர்றதுக்கு தயாராக இருக்கேன். என் தலைமையில் தான் இது நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன் எழுபத்தி மூணு வயசான பிறகு நான் என்னதை போய் தலைமை தாங்கி இங்கே என்னதை நாட்டில் போய் பிரைம் மினிஸ்டர் ஆக போறேன்னா இல்லை சீஃப் மினிஸ்டர் ஆக போறேன்னா ஒன்றும் கிடையாது. என் உழைப்பு இந்த சமுதாயத்துக்காக, இந்த நாட்டின் இந்த அரசியலுக்காக நான் உழைச்சது இந்த சமுதாய மக்களுக்கு ஏதாவது பயனுள்ளதாக செய்யணுங்கிறதுக்காக தான் என்னுடைய இது. மற்றபடி எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், தலைவராகணுங்கிற அந்த ஆசையெல்லாம் இல்லைங்க. இதுதாங்க சமூக ஒற்றுமையை இந்த சமூகத்தை உயர்த்தி பிடிக்கும், காப்பாற்றும், படுகொலையிலிருந்து காப்பாற்ற முடியும்.
ஆ சந்தோஷம் சந்தோஷம் ஐயா.
இதுதான் என்னுடைய கணிப்பு.
மிக்க நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி.
உங்களுடைய இந்த ஒத்துழைப்புக்கு மிக்க நன்றி. டிகேவி ராஜாவின் வாழ்த்துக்களும் கூட உங்களுக்கு.
நன்றி.